அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து உளவியலுக்கான மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். ப அதன்படி இன்றைக்கு ஐந்தாவது வினாத்தாள் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உடல் மற்றும் மன வளர்ச்சிக்கு கல்வி உதவ வேண்டும் என்ற இலக்கை கொண்டிருந்தவர்கள் யார்? ரூசோ மற்றும் அரிஸ்டாட்டில். மனிதன் சமூக பண்புகளோடு இணைந்து வாழ கல்வி கற்பதன் பெயர் என்ன? சமூக கல்வி. சோசியல் இது எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மனக்கட்டுப்பாட்டு கொள்கையை உண்மை என்று உரைத்தவர் யார்? William James. தம் வாழ்நாள் முழுவதையும் குழந்தைகளின் வளர்ச்சியை பற்றி புரிந்து கொள்வதிலேயே செலவிட்ட உளவியல் அறிஞர் எனப்படுபவர் யார்? ஜான் பியாஜே. மாணவனின் முழு வளர்ச்சிக்கும் யார் பொறுப்பானவராக அமைகிறார்? ஆசிரியர். காக்னேயின் கற்றல் கோட்பாட்டின் பெயர் என்ன? படிநிலை கற்றல் கோட்பாடு, அதாவது தியரி ஆஃப் ஹியரார்ச்சியல் லேர்னிங். மதிப்பு கல்வியின் பொருள் யாது? நன்னடத்தை கல்வி. ஒரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை நடைபெறும் செயலை என்னவென்று குறிப்பிடுவர்? கற்றல் என்று குறிப்பிடுவர். Learning is a life long process அப்படின்னு சொல்லுவாங்க அத ஆங்கிலத்தில். சரிங்களா? அடுத்து காந்தியடிகளின் கல்விக் கொள்கையின் கலை திட்டத்தில் எது முக்கியமாக இடம்பெற்றது? கைத்தொழில். எல்ஓஇ என்பதன் விரிவாக்கம் என்ன? லைஃப் ஓரியன்ட் எஜுகேஷன், வாழ்க்கை சார்ந்த கல்வி. பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான அப்ரிவேஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க. இப்போ அவற்றை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். பழைய அனுபவங்களை சிந்தித்து அவற்றுடன் புதிய அனுபவத்தை பொருத்தி பார்த்து ஒரு முடிவுக்கு வருவது எவ்வகை சிந்தனை ஆகும்? குவி சிந்தனை ஆகும். கன்வர்ஜென்ட் திங்கிங் சொல்லுவாங்க. அம்மா அப்படின்னா விரி சிந்தனைனா என்னம்மா? ஏன்னா நம்மகிட்ட படிக்கும்போது ஒரு மாணவர் கேட்டிருந்தாமா, குவி சிந்தனை விரி சிந்தனை எனக்கு கொஞ்சம் பதில் வந்து குழப்பமா இருக்கு, அது எப்படிங்கம்மா அப்படின்ட்டு. இப்ப பாத்தீங்கன்னாக்கோ உதாரணமா பழைய அனுபவங்களோடு புதிய அனுபவத்தை பொருத்தி பார்க்கறது குவி சிந்தனை. விரி சிந்தனைனா என்ன அப்படின்னாக்கும், பழைய அனுபவங்களையும் அதாவது புதிய அனுபவங்களையும் பொருத்தி பார்த்து அதுல இருந்து ஒரு புதிய அனுபவத்தை பெறுவது. புரியுதுங்களா? அப்ப பழைய அனுபவங்களையும் புதிய அனுபவங்களையும் ரெண்டுத்தையும் ஒத்திட்டு பார்த்து அதுல இருந்து ஒரு புதிய அனுபவத்தை பெறுகின்றார்கள் அல்லவா, அந்த அனுபவத்தின் பெயர் தான் விரி சிந்தனை. சரிங்களா? அடுத்து தொடர்பு மாற்ற கோட்பாட்டின் அடிப்படையாக அமைவது எது? உட்காட்சி, இன்சைட்னு சொல்லி சொல்லுவாங்க. அது. கற்றலை பாதிக்கும் முக்கியமான காரணி எது? மறத்தல். ஆசிரியர்களின் கற்பிக்கும் தரத்தை மேம்படுத்த ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் எது? மாவட்ட ஆசிரியர் கல்வி பயிற்சி நிறுவனம், டயட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்னங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், இப்போ உதாரணமாக என்ன சொல்லுவாங்க, நம்ம பார்க்கலாம், பள்ளிக்கூடம் நடந்துட்டு இருக்கும்போதே ஆசிரியருக்கு இரண்டு நாள் பயிற்சி காரணமாக வந்து நமக்கு ஒன்று விடுமுறையோ இல்லை மாற்று வகுப்போ ஏதோ ஒரு ஏற்பாடு செய்வார்கள். அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, இப்போ வந்து ஒரு புதிய தொழில்நுட்பத்தில் நம்ம போய் கொண்டிருக்கோம். அதில் கல்வியை வந்து அதாவது கல்வியோடு தொழில்நுட்பத்தை இணைத்து கற்றலும் கற்பித்தலும் நடைபெற வேண்டியதாக இருக்கு. அப்போ மாணவர்களுக்கு அந்த கற்பித்தல் தொழில்நுட்பத்தை வைத்துக்கொண்டு அதற்கான கருவிகளை வைத்துக்கொண்டு எப்படி மாணவர்களுக்கு கற்பிப்பது, அப்போ அதற்கான பயிற்சியினை கொடுக்கின்றவர்கள், அதற்காக இந்த மாதிரியான இந்த கற்பிக்கும் தரத்தை, அதாவது டீச்சிங்கை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி விடுறது, அந்த மாதிரியான ஒரு ப நிறுவனம் தான் இந்த நிறுவனம், டயட் நிறுவனம். சரிங்களா? பள்ளி கல்வியை முடித்த பிறகு கல்லூரிகளில் இளங்கலை, முதுகலை மற்றும் பல்கலைக்கழகங்களில் மேற்கொள்ளப்படும் மூன்றாம் நிலை கல்வியை எவ்வாறு அழைப்பர்? உயர்கல்வி. மீட்டு கொணர்தல் என்பது எப்பொழுது நடைபெறுகிறது? ஒப்பித்தல் அல்லது தேவைப்படும் போது மீட்டு கொணரும் போது மீட்டு கொணர்தல் நடைபெறுகிறது. இதனுடைய இன்னொரு பெயர் என்னன்னு பார்த்தோம் நம்ம, நினைவு கூர்தல் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா? ஒரு நாட்டின் எப்பட்டியலில் கல்வி மற்றும் இராணுவம் இடம்பெறுகின்றன? பொதுப்பட்டியலில் இடம்பெறுகின்றன. முழு எழுத்தறிவு திட்டம் இந்தியாவில் முதன் முதலில் எங்கு தொடங்கப்பட்டது? எர்ணாகுளத்தில் தொடங்கப்பட்டது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா முழுமையான கல்வி அறிவு பெற்ற மாநிலமாக அது திகழ்கின்றது. இப்ப இரண்டாயிரத்தி இருபதில் நடுவண் அரசின் மனிதவள மேம்பாட்டுத்துறை எத்துறையாக பெயர் மாற்றம் செய்யப்பெற்றது? கல்வித்துறை அமைச்சகம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பெற்றது. இது பார்த்தீங்கன்னாக்கும் அந்த தேசிய கல்விக் கொள்கை வந்தது. அதன் பொழுது நிறைய அறிஞர்கள் கேட்டுக்கொண்டதன் பெயரில் இந்த மாதிரியான ஒரு பெயர் மாற்றம் நடைபெற்றது என்று கூறப்படுகின்றது. கற்றல் குறைபாடுடைய மாணவர்கள் எனப்படுபவர் யார்? மெதுவாக கற்போர். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நுண்ணறிவு கொண்டு மாணவர்களை வகைப்படுத்துவோம். இப்போ அந்த அட்டவணை இணைக்கிறேன், இப்போ அதை பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? மெதுவாக கற்போர் ஆரம்பித்து மேலே மீத்திறன் மாணவர்கள் வரைக்கும் வருவாங்க. சரிங்களா? அடுத்து குழு காரணி கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யார்? ஆல்ஃபிரட் பீனே. பொதுமை கருத்துக்களின் மூன்று வகை கூறுகள் யாவை? உதாரணங்கள், பண்புகள், மதிப்புகள். பொதுமை கருத்துன்னா தெரியும் இல்லையா? ஏற்கனவே இருக்கின்ற மாணவர்கிட்ட இருக்கின்ற ஒரு கருத்தை வைத்துக்கொண்டு அதன் மூலமாக நம்ம கல்வி கற்பித்தோமானால் கற்றலானது எளிமையாக நடைபெறும் என்பது நிரூபிக்கப்பட்ட ஒன்று. உண்மையாக நிரூபிக்க அந்த மாதிரி கற்பிக்கும் போது மாணவனுடைய கற்றல் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மிக வளர்ச்சி அடைந்ததாக இருந்தது என்று உளவியல் அறிஞர்கள் கூறுவார். இதன் மூலமாக தான் கல்வி கற்பிக்கணும் என்று கூறிய அறிஞர்களும் இருக்கின்றார்கள். சரிங்களா? அந்த கருத்துக்கள்லாம் இருக்குங்கப்பா. பதிவு இணைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்து குழந்தைகளுக்கான புலன் அனுபவம் சார்ந்த தானே கற்றல் என்கின்ற முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? மாண்டிச்சோரி அம்மையார். கற்றல் பாதையின் வேறு பெயர் என்ன? பயிற்சி பாதை. இது ஒன்று என்ன இருக்குங்களா? கற்றல் பாதை அப்படிங்கிற போது முதல்ல அது ஆரம்பிக்கும், நல்லா உயர்ந்த வளர்ச்சி அடைந்து கொண்டே வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கும் கொஞ்சம் இறங்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் ஏறும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கும் மிக உயர்ந்த வளர்ச்சி நிலையை அடைவது, அதுதான் பயிற்சி பாதை அல்லது கற்றல் பாதை. சரிங்களா? இதுவும் விளக்கமான வரைபடத்துடன் இருக்கின்ற பதிவு இருக்கின்ற இப்ப இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். அடுத்து நினைவு கூறுதலின் படிநிலைகள் பற்றி குறிப்பிட்டவர் யார்? உட்வர்த் அவர்கள் குறிப்பிட்டார். எத்தனை படிநிலைகள்? நான்கு படிநிலைகளாக அவர் குறிப்பிட்டார். சரிங்களாப்பா? ஆக அதாவது டெட் ஒன் அண்ட் டூ இருவருக்குமே பொதுவான உளவியலுக்கான மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இந்த வினாத்தாள் இன்றைக்கு நாம் பார்த்தோம். இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கிறேன். இதெல்லாம் வந்து முக்கியமான கருத்துக்கள், அடிப்படையான கருத்துக்கள். அதனால்தான் இந்த மாதிரியான பதிவு முதல்ல உங்களுக்கு கொடுக்கப்பெறுகின்றது. சரிங்களா? அப்ப இந்த அடிப்படையான பதிவுகள் தொடர்பான பதிவுகளை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.